நமது அகஸ்திய விஜயத்திலே 31 வருடங்களாக தொடர்ந்து வருடத்திற்கு 4 முறை வருகின்ற மாதப்பிறப்பு, உதாரணம் வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம், இப்படி வருடத்திற்கு 4 முறை வருகின்ற விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமானது வருகின்ற கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி கொண்டாட இருக்கின்ற இந்த உலகம் முழுவதும், ஏன் அமெரிக்காவிலும் கொண்டாடுகின்றார்கள். நீங்களும் உங்கள் அருகில் உள்ள பிரசித்தி பெற்ற மற்றும் இதுவரை விஷ்ணுபதி புண்ணிய காலமே கொண்டாட முடியாத அந்த மாதிரி ஆலயத்திற்கெல்லாம் இப்பொழுதே நீங்கள் மனப்பூர்வமாக ஒரு ஏற்பாடு செய்யுங்கள். அது சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, அதாவது திவ்ய கஷேத்திரம் என்று 108 திவ்யம் என பல ஆயிரம் திவ்ய கஷேத்திரங்கள் இருக்கின்றன. இவர்கள் பிரித்தார்கள் 108 என்று ஒரு காலத்தில். அந்த 108க்குள்ளேயே பக்கத்தில் அருகில் உள்ள ஆலயமும் சேர்ந்து வருகின்றது. 108 108ஆக அது பெருகி கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் ஆரம்பித்தால் சென்னை திருவள்ளுவர் வீரராகவ பெருமாள் ஆலயம், சயனகோல பெருமாள், இப்படி ஒவ்வொரு குறுங்காலீஸ்வரர் வைகுண்ட வாச பெருமாள் திருப்பதியிலும் கொண்டாடித்தான் ஆக வேண்டும். இப்படி சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமி கோயிலில் உள்ள 4 நிலையில் உள்ள நின்ற கோலத்தில் உள்ள ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள், அமர்ந்த கோலத்தில் உள்ள ஸ்ரீ சுவாதி நரசிம்மர், தாயார் வேதவல்லி ரங்கநாயகி, நடந்த கோலத்தில் உள்ள ஸ்ரீராமர் பரிவாரம், ரங்கநாதர் சயன கோலத்தில் உள்ள ரங்கநாதர் கஜேந்திர வரதமூர்த்தி மற்றும் அருகில் உள்ள பாண்டுரங்கன் கோவில், சென்னை பாரிமுனையில் அருகில் உள்ள கன்னிகா பரமேஸ்வரி கோயிலுக்கு அருகில் உள்ள சக்தி வாய்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம், கேசவ பெருமாள், மாதவ பெருமாள், இப்படி சென்னையிலே பல ஆலயங்கள் இருக்கின்றது. இதெல்லாம் உதாரணத்துக்கு தருகின்றோம். அப்படியே செல்வோம். திருச்சேறை சாரநாத பெருமாள் கோயில், நாச்சியார் கோயில் வஞ்சிலவல்லி ஸ்ரீனிவாச பெருமாள் கோயில், திருக்கண்ணமங்கை ஸ்ரீ பக்தவச்சல பெருமாள் கோயில், அப்புறம் அதாவது ஸ்ரீ சௌராஜ பெருமாள் திருக்கண்ணபுரம் சௌராஜ பெருமாள் ஆலயம், இப்படி தேரெழுந்தூர் பெருமாள் கோவில், ஊமத்தநாடு வேணுகோபால் கோவில், புதுச்சத்திரம் என்கின்ற அங்கே ஒரு ஊர் இருக்கின்றது மெலட்டூருக்கு அருகிலே, அங்கே வேணுகோபால பெருமாள் கோவில், திருக்கருகாவூர் அருகில் உள்ள நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவில், திருச்சியிலே ஸ்ரீரங்கம் அப்பேற்பட்ட பூலோகத்திலே பெரிய கோவில், திருவெள்ளரை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். இவரெல்லாம் என்ன சொல்வார்கள், இது பழக்கம் இல்லை, நம்பாதீர்கள், இப்படித்தான் காசு கொடுங்க வாங்கிப்பாங்க. அப்படி கோபுரப்பட்டி ஸ்ரீ வரமாநிதி ரங்கநாதர், மேலும் ஒன்பத்துவேலி அதாவது ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் வையச்சேரி ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, ஆவணியாபுரம் புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் ஸ்ரீ ரங்கநாத சுவாமி, அங்கே உள்ள விஸ்வக்ஷேன் மிக மிக சக்தி வாய்ந்தவர். கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றிவிட்டால் உடனடியாக வாங்கி தருகின்றவர். முனிக்கல் அங்கே அடுப்புகளை தானம் செய்து அடுப்பு, பானை, அதற்கு தேவையான சமையல் பாத்திரங்களை எல்லாம் தானம் கொடுக்கும் அற்புதமான இடம். சுவாமிமலை அருகிலே ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதி வரதராஜ பெருமாள், அப்புறம் பட்டீஸ்வரம் அருகில் உள்ள ஸ்ரீ கோபிநாத பெருமாள், ஆலங்குடியிலே உள்ள ஸ்ரீ அபய வரதராஜ பெருமாள், இப்படி திப்புராஜபுரத்தில் உள்ள சேஷம்பாடி பூமி நீலா சமேத ஸ்ரீ சேஷ சயன வரதராஜ பெருமாள், திருவாரூர் புலிவலம் ஸ்ரீ சீனிவாச பெருமாள், திருவாரூர் மடப்புரம் ஸ்ரீ வேணுகோபால பெருமாள், இப்படி நிறைய பெருமாள் கோயிலை சொல்லலாம். இப்படி நீங்கள் ஒரு இடத்தில் கூட இந்த மாதிரி பெருமாள் கோயிலை விட்டுறாதீங்க. இதை பலரும் எடுத்து சொல்லுங்கள். எத்தனையோ தெய்வீக நிகழ்ச்சிகளை வெளிக்கொண்டு வருகின்ற பெண்மணிகள், தாய்மார்கள் மிக அருமையாக சென்ற விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை எடுத்து சொன்னீர்கள். உங்களது குடும்பம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். பேரும் புகழுடன் நல்ல ஆரோக்கியத்துடன் ஐஸ்வர்யத்துடன் இருப்பீர்கள். ஜோதிடம் சொல்வதை விட, அருள் வாக்குகளை சொல்வதை விட அதிகோடி அற்புதமான பலன்கள் நீங்கள் பெற இருக்கின்றீர்கள். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள். எந்த ஒரு சிவாலயம் இருந்தாலும் அருகில் ஒரு பெருமாள் ஆலயம் இருக்கும். இதையெல்லாம் தேடி கண்டுபிடியுங்கள். நாகப்பட்டினம் சவுந்தரராஜ பெருமாள் கோவில், சிக்கல் அருகில் உள்ள ஆவராணி புதுச்சேரி பள்ளிகொண்ட பெருமாள் அனந்த பத்மநாதரை விட பெரியவர். இப்படி திருவட்டாறு பத்மநாப சுவாமி, கீழையூர் ரங்கநாத சுவாமி, ஆதிரங்கம் திருநெல்லிக்காவில் அருகில் உள்ள ஸ்ரீ ஆதிரங்கம், இப்படி அனந்த பத்மநாப சுவாமி, நமது ஆசிரமத்தில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதர், இப்படி நான் சொல்லிக்கொண்டே போகலாம். 31 வருஷத்திற்கு 124 பெருமாள் கோயிலே நம்ம அகஸ்திய விஜயம் மூலமாக கொண்டாடப்பட்டது என்றாலும், சோழபுரத்தை அருகில் உள்ள பயத்தம்பாடி, கொரநாட்டு கருப்பூர், ஓலைப்பாடி, இப்படி பல இடங்களிலே நாம் விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை நடத்தினோம். திருவதிகை, அப்புறம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு இடங்கள்லாம் இருக்கிறது. மூலிகை சக்திகள், ஏன் நாகமே தீண்டினாலும் நம்மை தீண்டாத அளவுக்கு அற்புதமான இடம் சுவாமிமலை அருகில் உள்ள இடத்தை சொல்லுகின்றேன். நீங்கள் அதுக்குள்ளே கண்டுபிடிக்கணும். அளவந்திபுரம் அந்த பெருமாள் கோயிலில் கொண்டாடுவோம், அளவற்ற செல்வத்தை கொடுக்கின்ற. ஏனென்றால் எல்லா பெருமாள் கோயிலிலும் சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஞானிகள், மும்மூர்த்திகள் ஏன் அத்தனை பேரும் வருவார்கள். காரணம், வாமன அவதாரத்தின் போது பெருமாள் மகாபலி சக்கரவர்த்தியிடம் பெற்ற அந்த தானத்தை பெறும்பொழுது 3 அடி நிலத்தை கேட்டார்.
வாங்கினார், கொடுத்தான் மகாபலி. ஒரு காலை பூமியில் வைத்தார். அடுத்த ஒரு திருப்பாதத்தை வானலோகத்திற்கெல்லாம் உயர்த்தி கொண்டு செல்லும் பொழுது அங்கே பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் அந்த திருப்பாதத்திற்கு பலவிதமான அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் நிகழ்த்தி காட்டிய திருநாளே விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமாக அமைந்தது. இதற்கு இன்னும் விளக்கங்கள் நிறைய தர இருக்கின்றோம். ஆகினால் நாம் எப்படி பிரதோஷத்திலே மாதத்துக்கு 2 முறை தேய்பிறை வளர்ப்பிறையில் வருகின்ற பிரதோஷத்தை கொண்டாடுகின்றோமோ, வருஷத்திற்கு 4 முறை வருகின்ற விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை கொண்டாடும் பொழுது உங்களுக்கு முதலிலே தரித்திரம் விட்டு ஓடிவிடும். உங்களை வஞ்சகமாக அருகிலிருந்து ஏமாற்றுபவர்கள் தானாக விலகி சென்று விடுவார்கள். இப்படி பல கோடி சித்த ரகசியங்கள் சொல்லப்பட்டது காரணம் இந்த அகஸ்திய விஜயம் இல்லை என்றால் நமக்கு தெரியுமா? இதை பின்பற்றி வழி நடத்துகின்ற எத்தனையோ மகான்களே இருக்கின்றார்கள். ஆனால் சித்தர்களாக இருந்தாலும் இந்த அகஸ்திய விஜய புத்தகத்தை பூலோகத்தில் இறங்கி காசு கொடுத்துத்தான் வாங்கி செல்ல வேண்டும். இதுக்கு இவ்வளவு காசா என்று நினைக்கிறார்கள். ஒரு டீ இன்னைக்கு 20 ரூபா 30 ரூபா. இது என்ன? இது ஒரு பேப்பர் காசு, அது அச்சடிக்கிற காசு கூட பத்தாது. ஆனால் அதில் உள்ள விவரங்கள், அதில் உள்ள ரகசியங்கள் எந்த இடத்திலும் யாராலும் எந்த லைப்ரரியிலும் இதுவரை கிடையாது. இப்படி எத்தனையோ கோயில், புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் அருகில் உள்ள கோதண்டராம சுவாமி கோயில் மிக மிக சக்தி வாய்ந்தது. இப்படி கும்பகோணத்தை சுற்றி சாரங்கபாணி பெருமாள், சக்கரபாணி பெருமாள், கோதண்டராம சுவாமி, ஆஞ்சநேய சுவாமி, வலங்கைமான் அருகில் ஏகப்பட்ட பெருமாள் கோவில். இப்படி நான் சொல்ல போனால் குறைந்தது ஒரு 1000 கோவில் நான் சொல்ல முடியும் குரு அருளால். ஆகினால் கார்த்திகை மாத விஷ்ணுபதியை இப்பொழுதே இந்த யூடியூப்பில் வல்லுநர்களாக இருக்கின்ற ஆண்களும் பெண்களும் அதை தலைப்பாக சொல்லிவிட்டு விளக்கங்களை ஒவ்வொன்றாக சொல்வதற்கு நீங்களும் முயற்சி செய்யுங்கள். நீங்கள் அமோகமாக நல்ல சக்தி வாய்ந்த வாக்கு பலிதம், வாக்கு பலிக்குதியா, அந்த அம்மா சொன்னால் நல்லா இருக்கியா என்று சொல்கின்ற ஒரு நல்ல பெயரும் புகழும் பெற்று நன்றாக இருப்பீர்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாலா அருணாச்சலா.